அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். இந்தியா முழுக்க பற்றியது, குறிப்பாக கர்நாடகா முழுக்க பெண்கள் எல்லாம் கொந்தளித்து போயிருக்காங்க. காரணம் எம்பி முன்னாள் பிரதமருடைய பேரன் அப்படின்னு சொல்லணும், தேவகவுடாவுடைய பேரன் Prajwal Revanna அவர்கள் மீது வந்த அந்த ஆபாச வீடியோக்கள் குறித்த புகார். கிட்டத்தட்ட முந்நூறு பெண்கள் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. மூவாயிரம் வீடியோக்கள் பென்டிரைவ்களாக சிதறி கிடந்தது கர்நாடகா முழுக்க. இந்த செய்தி தற்பொழுது தேசிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு, உலகம் முழுவதும் கவனம் பெற்றிருக்கு. காரணம் அவர் தப்பி வெளிநாடு போயிருக்கார் அப்படின்ட்டு. யார் இந்த Prajwal Revanna? தேவகவுடாவின் பேரனாக இருந்து இப்போ கர்நாடகாவில் ஒட்டுமொத்தமாக அவருடைய அந்த குடும்ப அரசியலே சரிந்து விட்டதாக சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிற நிறைய பேசணும் ஐயா. முதல்ல யார் இந்த Prajwal Revanna, தேவகவுடா குடும்பம் குறித்து சொல்லுங்க.
இல்லை, Prajwal Revanna இப்போ ஹாசன் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர். அவருக்கு அப்பா ரேவண்ணா குமாரசாமி அமைச்சரவையில் அமைச்சர். இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகாவில் லிங்காயத்து கவுடா இரண்டு பெரு சமூகம். அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு பெரிய அரசியல் அதிகார மைய குடும்பத்தை சார்ந்தவர். இந்த அரசியலில் இவர் விவசாய சங்க தலைவராக இருந்து அதன் பிறகு ஜனதாதளம், இப்படி இந்த அதிகார மையத்துக்கு வருவதற்கு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு நரசிம்மராவ் ஆட்சி கவிழ்ந்த பிறகு யார் பிரதமர் வேட்பாளர் இந்த நிலைமை வரு வருகிற பொழுது பதினஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கர்நாடகாவில் இருக்காங்க. இவர் ஒரே ஒரு எம்பி தான். தேவகவுடா பிரதமர் ஆவதற்கு கர்நாடகாவில் கூடிய ஒட்டுமொத்த எம்பிகளும் ஆதரவு கொடுக்குறாங்க. காவிரியினுடைய பெரிய பிரதான எதிரி தேவகவுடா. ஆனால் மூப்பனாரும் கருணாநிதியும் காவிரியினுடைய ஜென்ம வை வைரியான தேவகவுடாவை பிரதமர் நாற்காலிக்கு அமர வச்சு அழகு பார்க்கிறார்கள். இதுதான் தேவகவுடாவுடைய அரசியல். முதலமைச்சர் குடும்பம், பிரதமர் குடும்பம் என்பதனால பல வழக்குகள் காவல்துறைக்கு வராமையே, புகாராகாமையே கல்லூரி வளாகத்திலே முடிச்சு முடித்து வைக்கப்பட்டது. இதெல்லாமே பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய தகுதிகள். பல பெண்களோடு ஊர் சுற்றுவது, பல பெண்களோடு நடனமாடுவது, உல்லாசமாடுவது, இதெல்லாமே இந்த வீடியோ கிளிப்பிங்ஸில் எப்போ கல்லூரி காலத்திலே இவர் மீது பல புகார்கள். சரி, இவர் தான் இப்படி. இவருடைய சித்தப்பா குமாரசாமி, இவர் குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளையோட முதலமைச்சர் நாற்காலியில் இருக்கார். திடீர் திடீர்னு முதலமைச்சர் எங்கே போயிடுவார்? சிங்கப்பூர் போயிடுவார்.
அரசு முறை பயணம், அரசு முறை பயணத்தில் குட்டி ராதிகான ஒரு நடிகையோட அரசு முறை பயணமாக அங்கே குட்டி குமாரசாமி உருவாகிறார். அப்போது தேவகவுடா குடும்பம்னால பாலியல் ரீதியான குடும்பம்.
இப்போ இந்த வழக்குலையும் கூட Prajwal Revanna அவரது தந்தையும் சம்மந்தம்.
ரேவண்ணா ரேவண்ணா அதை வேலைக்காரி போய் பின்னாடி கட்டி பிடிக்கிறான் புகார் கொடுக்குது. மகன் ரேவண்ணா, Prajwal Revanna, அப்பா ரேவண்ணா, ரெண்டு ரேவண்ணாம அம்மாளையும் மகளையும்.
அப்ப
இது இவர்களை பாதுகாப்பது எதுனா இவர்களுடைய அதிகார குடும்ப பின்னணி தான்.
அதிகாரம்.
புகார் வருவதற்கு நீங்கள் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பே பத்திரிகையில் செய்தி பிரசுரிக்கூடாதுன்னு நீதிமன்றத்தில் ஒரு ஆணை வாங்குறார் Prajwal Revanna. தன்னுடைய படங்கள் எல்லாம் மா மார்பிங் செய்யப்பட்டிருக்கு, இது உண்மைத்தன்மை கிடையாது, முழுக்க முழுக்க திட்டமிட்டு அரசியல் சதி. இந்த புகாருக்கு முகாந்திரம் இருக்கா இல்லையா விசாரிப்பதற்காக விஜயகுமார் சிங் தலைமையில் இப்போ ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போடப்பட்டிருக்கு. நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அவர் தப்பி ஜெர்மனுக்கும் பிரான்ஸுக்கும் தப்பி ஓடி போயிட்டார். ஜெர்மன் பிரான்ஸ் எல்லாமே நீங்கள் கர்நாடகா, கேரளா, ஒசூர், பெங்களூர் மாதிரி தான். இங்கே இருக்கலாம், அங்கே இருக்கலாம், அங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம். அதனால் அது ஒரு இப்போ பிரான்ஸும் ஜெர்மனும் பக்கம் பக்கம் தான்.
ஜெர்மனி
இப்போது இந்த விசாரணை குழு போடப்பட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இந்த புகார் வந்துருச்சு. பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல்துறைக்கோ மகளிர் ஆணையத்துக்கோ எஸ்சி எஸ்டி ஃபெடரேஷனுக்கோ சங்கத்துக்கோ ஏன் இது வரைக்கும் இது விசாரணை செய்யப்படவில்லைன்னா, இங்கே தான் நீங்கள் துணை முதலமைச்சர் சிவகுமார் இருக்கார்.
சிவகுமார்.
ஏன்னா இந்த வழக்கு தேர்தல் வருகிற பொழுது எடுத்துக்கலாம், தேர்தல் வருகிற பொழுது pendrive போட்டுக்கலாம், அதுவரை அமைதி காருங்க. ஏன்னா இவருக்கு பாலியல் ரீதியாக பெண்களை இச்சையை தீர்த்துக்கணும், காங்கிரஸ் கட்சிக்கு அரசியல் ரீதியாக தன்னுடைய இச்சையை தீர்த்துக்கணும். இந்த ஆசன் தொகுதி முழுக்க ஐநூறு பெண்களாவது குறைந்தபட்சம் புகார் மனுக்களோட கையேறு இருக்காங்க. ஏன் இந்த புகார்களை சிறப்பு புலனாய்வு குழு விஜயகுமார் சிங் தலைமையில் ஏன் அந்த புகாரை ஏன் வாங்கலை, இன்னைக்கு வரைக்கும் ஏன் வாங்கலை? அப்போது காங்கிரஸ் இதில் பெருங்குற்றவாளி. பாதிக்கப்பட்ட பெண்கள் குறைந்தபட்சம் ஐநூறு பேர் இருப்பாங்கன்னு சொல்கிறேன். மோடி அரசாங்கம் இது ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை, எடுக்காது. கூட்டணி கட்சி காங்கிரஸ் வந்து ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷத்துக்கு நூறு பேர்னா அஞ்சு வருஷம் ஐநூறு ஐநூறு புகார் மனுக்கள் தயாராக இருக்குது. காங்கிரஸ் இந்த புகார் மனுக்களை ஏன் வாங்கலை? இவர்களுக்கு என்னென்னா அந்த வீடியோவை பென்ட்ரைவில் போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அரசியல் ரீதியாக தே கவுடா குடும்பத்தை காலி பண்ணிடணும், எதிர்கட்சி இருக்கக்கூடாது. பிஜேபி காலி, கவுடா தான் இப்போ அடுத்து. B J P all India party, Gowda communal party. நீங்கள் சிவகுமார் லிங்காயத், அப்போது லிங்காயத் கவுடா சண்டையாக மாறுது. இதில் நூறு சதவீதம் இன்னொரு பெரிய இதில் குற்றம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த குற்றவாளிகளை குற்றவாளிகளை ஒரு காவல்துறை, அவங்க அப்பா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் பல புகார்கள் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டு நடவடிக்கை இல்லாமல் இருக்குது.
உண்மையிலே
இப்போ காங்கிரஸ் வந்த பிறகும் இந்த புகார் மீது நடவடிக்கை இல்லை. காங்கிரஸ் என்ன நினைக்குது, ஆறு மாதத்துக்கு முந்தைய நடவடிக்கை எடுத்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் புஷ்ஷுன்னு போயிடும், தேர்தல் நேரத்தில் இது பாதிப்பு வராது, பழைய செய்தியாக போயிடும், ஆறுன கஞ்சி பழங்கஞ்சிங்க இருக்காது. அதனால் ஆர்கே சிவகுமார், சித்தாராமையா ரெண்டு பேரும், காங்கிரஸ் கட்சி ரெண்டு பேரும், டிஜிபி உட்பட அத்தனை பேருமே காத்துட்ருக்காங்க. ஏன் நீங்கள் ஒரு குற்றம் நடந்தால் குற்றத்தை உடனே பதிவு செய்வது காவல்துறையா, குற்றத்தை நேரம் வரும்போது அரசியல் ரீதியாக தீர்த்து கொள்வது காவல்துறையா? காவல்துறை பிஜேபி காவல்துறை, மதசார்பற்ற ஜனதாதள காவல்துறை, இப்போ காங்கிரஸ் காவல்துறை, மூன்று பேருடைய அரசியல் ஆசைகளை தீர்த்து கொள்வதுதான் காவல்துறை வேலையா? நீங்கள் ஐநூறு புகார் பெறப்பட்டிருந்தால் நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம், நீதிமன்றத்தில் சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருப்பான், பாலியல் ரீதியாக வழக்கு பதிவாயிருக்கும். நூறு வழக்கில் தண்டனை வந்திருந்தால் ரேவண்ணாவுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இதை காங்கிரஸ் வந்து செய்யல. காங்கிரஸுடைய நோக்கம் ஒரே நோக்கம் என்னென்னா, தேவகவுடா குடும்பத்தை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
இப்போ பாதிக்கப்பட்ட பெண்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட முந்நூறுங்கிறாங்க, வீடியோக்களோட எண்ணிக்கை மூவாயிரம் வீடியோங்கிறாங்க. அது பென்டிரைவ்கள் மூலம் பொது இடங்களில் நிறைய இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது கரெக்டாக தேர்தல் அன்று சொல்லியிருக்காங்க. அந்த முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு ஐயா, தேர்தல் அன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இதை யார் வெளியிட்டா அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில் பாஜகவே விட்டாங்க, இல்லை இல்லை காங்கிரஸ் தான் பண்ணாங்க, பிறகு வந்து அவருடைய கார் டிரைவர் கூட ஏற்பட்ட அந்த மோதல் அப்படின்னு பலதரப்பட்ட செய்திகள் வருது. எது உண்மை ஐயா?
இல்லை, இது காங்கிரஸ் தான். கார் டிரைவர் கைது செய்யப்பட்டிருக்கணும். Car driver தொடர்பு இல்லாமல் நீங்கள் இவ்வளோ பெண்கள் அவருடைய அந்த புறத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை. இது பல பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான், ஒருவர் ரெண்டு பேர் இல்லை. நீங்கள் அந்த ஹாசன் தொகுதி முழுக்க வேலை கேட்டு வருகிற பெண்கள், கட்சி பதவி கேட்டு வருகிற பெண்கள், மருத்துவ உதவி கேட்டு வருகிற பெண்கள், கல்வி உதவிக்காக வருகிற பெண்கள், அத்தனை பேர் யார் பலவீனமானவர்கள், யார் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, யார் நீங்கள் மிக எளிதாக
யார் எகுத்து கேள்வி கேட்க மாட்டாங்களோ அந்த மாதிரி ஆட்கள்.
ஆ அப்போது இது ஒரு குழு இயங்கியிருக்கு. பிரிஜ்வல் ரேவண்ணாவுக்காக ஒரு குழு இயங்கியிருக்கு. இந்த குழு கைது செய்யப்பட்டிருக்கணுமா இல்லையா? நேரம் பிரிஜ்வல் ரேஜ ரே ரேவண்ணா எல்லா பெண்களையுமே கூட்டிகிட்டு அவருடைய ரிசார்ட்டுக்கு போனாரா? அவர் பண்ணை வீட்டுக்கு போனாரா?
அவருடைய நட்பு வட்டாரத்தில் யார் இருந்தா, அவருக்கு அவருடன் சேர்ந்து வேற யாராவது இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்துலலாம் சிறப்பு குழுலாம் போட்டிருக்காங்களே ஐயா.
ஆ விசாரணை நடக்கலையே. சிறப்பு குழு போட்டிருக்காங்க. விஜயகுமார் சிங் ஒரு நடவடிக்கை எடுக்கல, ஒருவரை கைது செய்யலை. நீங்கள் குற்றவாளியை தப்பிச்சு வெளிநாடு தப்பிச்சு ஓடி இருக்கான், அதை அதை தடுக்கலை. அப்போது காங்கிரஸ் அரசாங்கம் அரசியல் ரீதியாக நம்முடைய வேலை முடிந்து விட்டது.
முழுக்க முழுக்க வெறும் அரசியலாக மட்டும். இப்போ அதே கேள்வி தான் இப்போ பிரியங்கா காந்தி வந்து கேள்வி வைக்கிறாங்க.
இந்த
பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்கிற பாஜக அரசு ஏன் இதெல்லாம் இருக்கு, அதாவது அவர்களோட கூட்டணியில் இருக்கீங்க, மோடி அவர்கள் போயிட்டு அவருக்காக பிரச்சாரம் செய்தாரு, ஏன் வாயா துறக்கலன்னு இங்கே கேள்வி வருது. அமித்ஷா அதற்கு பதில் சொல்கிறாரு, காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருக்குது, ஏன் அமைதியாக இருக்குது அப்படின்னு ஒரு பதில் வைக்கிறாரு.
நியாயமான கேள்விதான். அப்போது சிவகுமார் தான் துணை முதலமைச்சர். இது முழு பின்னணியும் சிவகுமார் தான். சித்தாராமையா இப்போ ஓய்வுக்கு போயிட்டார். மல்லிகார்ஜுன கார்ஜுன டெல்லி அரசுக்கு போயிட்டார். இப்போ கர்நாடகா மாநில அரசியல் வந்து சிவகுமார் தான். சிவகுமார் இதை அடக்கி வாசிப்ப ரகசியம் என்ன? தேவகவுடா குடும்பத்தை
காலி பண்ணுறது.
காலி பண்ணியாச்சு. இனி கைது செய்வது நோக்கம் இல்லை. காலி செய்வதுதான் நம்ம நோக்கம், கைது செய்வது நோக்கம் இல்லை.
அப்போ நீதி வாங்கி தர்றது நோக்கம் கிடையாது.
நீதி நோக்கம் கிடையாது. பாதிக்கப்பட்ட பெண்கள் குறைந்தது ஐநூறுக்கு மேற்பட்ட பெண்கள் இதில் பாதிக்கும். அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் இதான் சோழி. ஆட்சிக்கு வருவாதுக்கு வருவதற்கு முன்பு இதுதான் சோழி. கல்லூரி காலத்தில் இதான் இவருக்கு வேலை. கல்லூரி காலத்திலே பல புகார்கள். ஏன்னா அவங்க அப்போ குமாரசாமி முதலமைச்சர் இருந்ததுனால இந்த புகார்கள்லாம் நடவடிக்கை எடுக்கப்படலை. ஆ ஆ ரேவண்ணா அமைச்சர், குமாரசாமி கேபினட்டில் அவர் அமைச்சர் ரேவண்ணா.
அவங்க சித்தப்பா முதலமைச்சர்.
அப்போது அமைச்சர் வீட்டு புள்ள.
இப்போ அவர் குடும்பம் முழுக்கவே இப்போ அவர் சித்தப்பா மீது முன்பு எழுந்த புகார் தெரியும் நடிகையுடன் அப்படின்ட்டு வெளிவந்தது தான். இப்போ அவங்க அப்பாவும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. இவரும் இப்போ அவர்கள் தேவகவுடா அப்படின்னுடைய குடும்ப அரசியல் வாழ்க்கையை சரிந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
உண்மை அதுதான்.
என்ன காரணம்னா, இந்த பாலியல் ரீதியான புகார் என்பது நீங்கள் ஹாசன் மாவட்டம் மட்டுமில்லை, கர்நாடகா முழுக்க கவுடா குடும்பத்தினுடைய இமேஜ் டேமேஜ் ஆகிப்போச்சு.
டேமேஜ் ஆயிடுச்சு.
ஏன்னா அப்பா மகன் எல்லாருமே இந்த பாலியல் ரீதியான வக்கிரமத்துக்கு உச்சகட்டமான ஆட்கள்.
இப்போ எப்படி பார்த்தாலும் பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க அந்த மதசார்பற்ற ஜனதா தளம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் அங்கே நடக்கிறது. இது தேர்தலையும் எதிரொலிக்கும் இல்லையா? பெரிய
பெரிய அளவில் எதிர் எதிரொலிக்கும். பெண்கள்கிட்ட இந்த செய்தி போகணுங்கிறது தான் காங்கிரஸுடைய நோக்கம்.
காங்கிரஸோடைய நோக்கம்.
பென்ட்ரைவில் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு சீட்டில் கிடக்குது. இந்த நோட்டீஸ் போடுவான்ல, அப்போ அவன் எடு எடுத்து கொண்டு போய் அவன் சிஸ்டர் போட்டு பார்க்குறான். எல்லாம் தெரிந்த பெண்கள், தெரியாத பெண்கள், அறிந்த பெண்கள், அறியாத பெண்கள் எல்லாம் அதில் வர்றாங்க. அத்தனை பேருமே தே தேவடா குடும்பத்தினுடைய அந்த புறத்துக்கு வந்து சென்று வந்தவர்கள், படுக்கைக்கு சென்று வந்தவர்கள். இதுதான் மூவாயிரம் வீடியோ இருக்குன்னா மூவாயிரம் பெண்கள். இவரே எடுத்து அதை போட்டு பார்க்குறதுக்கு வீடியோ எடுத்திருக்கணும். இல்லைன்னா இவருக்கு தெரியாமல் ஒரு டிரைவர் எடுத்திருக்கணும்.
டிரைவர் கூட ஏதோ சண்டையானதுனால அவர் தான் வீடியோ வெளியிட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள். அப்படி
இல்லை, இத்தனை நாள் நீங்கள் எல்லாமே வீடியோ எடுக்கிற உரிமை டிரைவர் கொடுத்துட்டாரா? ஆ, இந்த திரைப்பட உரிமையை கொடுக்குறோமா?
இப்போ எடுத்தது யார், வச்சிருந்தது யார், எல்லாமே கேள்விக்குள்ளாக்கப்படுது.
ஆ, நீங்கள் விஜயகுமார் சிங் விசாரணை வேலை ஏன் தடுமாறுது? விஜய் ஆ
அப்போ ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆ சிறப்பு புலனாய்வு குழு டக்கு டக்குன்னு கைது பண்ணியிருக்கணுமே.
ஆமாம், அவர் தந்தையும் குற்றம் சாட்டப்பட்டிருக்காருல்ல
ஆ, டிரைவரு, கார் டிரைவரு, சமயக்காரன், தோட்டக்காரன், வேட்டைக்காரன், நீங்கள் எந்த பண்ணை வீட்டில் நடந்தது தொடர்ச்சியாக பண்ணை வீடு இப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும். இது எதுவுமே இப்படி இது ஒன்றுமே ந நகர மாட்டேங்குது. அப்போது இந்த வழக்கு அரசியல் ரீதியாக நாம் நினைத்தது நடந்து விட்டது.
அப்படின்னு காங்கிரஸ் வந்து அமைதி காக்குறாங்க.
அமைதி காக்கு. இதுதான் இந்த பிரஜ்வல் ரேவண்ணால் பாதிக்கப்பட்ட பெண்கள் கண்ணீரும் கம்பளையுமாக காங்கிரஸை நோக்கி தான் இப்போ குற்றச்சாட்ட போகிறாங்க. அடுத்த கட்டம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது காங்கிரஸ் அரசாங்கம், காங்கிரஸ் போலீஸ் தான்.
ஓகே, ஆனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குங்கிற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. அப்போ அடுத்து என்ன நடக்கும்?
இல்லை, அடுத்து என்ன நடக்கும்னா, இது இந்த தேர்தல் இருக்கிறதுனால நீங்கள் மனித உரிமை அமைப்புகள், மகளிர் அமைப்புகள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள் எல்லாம் அடக்கி வாசிக்கிறாங்க.
ம்,
தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இது மாறும். இதுக்கு ஆ நீங்கள் எப்போ மகளிர் அமைப்புகள் க களத்தில் வராத காரணம் இந்த தேர்தல் முடிவு ஒரே ஒரு காரணம்தான்.
பெரிதளவில் போராட்டங்கள் வெடிக்கும்.
தேர்தல் முடிவு வந்துருச்சுன்னா மகளிர் அமைப்புகள், நீங்கள் இப்போ நிறைய பாதிக்கப்பட்ட பெண்கள், நீங்கள் தலித் பெண்கள் தான் இவர்கள். இவர்களுக்கு பின்னால் அந்த தலித் இயக்கங்கள் பூராமே களத்துக்கு வரும். அப்போது மிகப்பெரிய பேசுபொருளாக இது மாறும்.
இப்போ இதற்கப்புறம் தான் இன்னும் களம் சூடு பிடிக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக தேர்தலுக்கு பின்னாடி தான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக கண்டிப்பாக க மகளிர் அமைப்புகள், கம்யூனிஸ்டுகள் அத்தனை பேர் களம் இறங்குற பொழுது தான் காங்கிரஸே பின்னாடி இருந்து இயக்கம். நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணால் நான் நடவடிக்கை எடுக்கிறேன்.
நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் ஐயா.
நன்றி, வணக்கம்.